Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கார்த்திகா அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறாங்க, எங்கள் சின்ன மாமா வீட்டில் விருந்துக்கு கூப்பிட்ருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வேண்டாம், அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மாமா வீட்டுக்கு நான் போகக்கூடாதா, உங்களுக்குள்ள சண்டை, நான் ஏன் போகக்கூடாது, நானும் என் புருஷனும் போவோம் அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. அவங்க என் புருஷனும் உரிமையாக சொல்கிறதே நம்ம கஸ்தூரிக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் கஸ்தூரியோட ஹஸ்பண்ட் இருந்துட்டு அதெல்லாம் முடியவே முடியாது, நீ அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அங்கிள் ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு அந்த மாப்பிள்ளை கேட்குறாரு. நம்ம வரப்போகிறோன்னு அவங்க மெனக்கட்டு வேலைக்கு போகிறது கூட விட்டுட்டு ரொம்ப ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுட்டு இருக்காரு. நம்ம போகலைன்னா அவருக்கு தப்பாக எடுத்துப்பாரு, கஷ்டப்படுவார். நம்ம போய் சும்மா அப்படி தலையை காமிச்சிட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்துடலாம். உங்கள் கார்த்திகாவை நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், அவங்கக்கிட்ட அப்படி மட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்கக்கிட்ட எதுக்கு சொல்லணும் அப்படின்னு கஸ்தூரி கத்துறாங்க. எதுக்குமா இப்போ இவ்வளோ சத்தம் போடுற, அது உன் அண்ணன் வீடு தான், உன் அண்ணனை உனக்கு வேணா பிடிக்காம இருக்கலாம், ஆனால் மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், மாமா மாமா பசங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன பொண்ணு கேட்டாங்க, இவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த கோவம், பொண்ணு கேட்குறாங்களே அப்படின்றதுனால தான் இவங்களுக்கு அவங்க மேலே கோவம், அவங்க ஏதாவது அங்கே சொல்லிடுவாங்களோ, நீங்கள் ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்குவீங்களோ அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க அப்படின்ட்டு. ஒரு பொண்ணுன்னு வீட்டில் இருந்தால் நிறைய பேர் பொண்ணு கேட்டு வரதா செய்வாங்க. நம்ம கொடுக்கறது கொடுக்காதது நம்மளோட விருப்பம். நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, யார் என்ன பேசினாலும் அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு மாப்பிள்ளை சொல்கிறாரு. போதும் மாமா, உனக்கு தெளிவாயிருச்சுல, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம், திரும்பவும் இங்கே எப்போ வருவோமோ, மாமாவையும் மாமா பசங்களையும் எப்போ பார்ப்பனோ, ப்ளீஸுங்க எனக்காக நீங்கள் வரேன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி கார்த்திகாவும் கார்த்திகாவோட ஹஸ்பண்டும் அங்கே கிளம்புறாங்க. நாங்களும் கூட வரோம் அப்படின்ட்டு. எதுக்கு, உன் அண்ணன் மேலே உனக்கு கோவம் இருக்குல்ல, அதை காமிச்சு அங்கே எதனா பிரச்சனை பண்ணுறதுக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஒன்றுமே புரியல அவங்களுக்கு, ஏன் கார்த்திகா இந்த மாதிரி பண்ணுறா, சேரனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா கல்யாணம் நடக்கல, இப்போ வேற ஒரு பையன் கூட கல்யாணம் நடந்துருச்சு, அவ கூட என்னமோ அவன் கூட விருப்பப்பட்டு கல்யாணம் நடந்த மாதிரியே மாப்பிள்ளையை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாளே, சேரன் மனசு கஷ்டப்படாதா, ஏன் இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு அவளை பொறுத்த வரைக்கும் சேரன் கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நினைப்பா அப்படின்லாம். ஆனா அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கல நம்ம கார்த்திகா. எல்லாத்தையும் ப்ராக்டிக்கலா யோசிச்சு கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணி போயிட்டாங்க. சேரன் வந்து வருத்தப்படக்கூடாது கார்த்திகாவை நினைச்சு, அதனாலதான் வந்து கார்த்திகா இந்த ஒரு ஒரு விஷயத்தவே பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போகும்போது எப்பவுமே பின்வாசல் வழியாக தான் போவாங்க நம்ம கார்த்திகா. அதே ஞாபகத்தில் போகவும், ஏன் பின்வாசல் வழியாக வரீங்க, முன்வாசல் வழியாக வாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எப்போவுமே எங்கள் அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு இந்த வழியாகவே வந்து எல்லார் கூடயும் பேசிட்டு போயிடுவேனா அந்த ஞாபகம் அப்படின்னு கார்த்திகா ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அதை பார்க்கறதுக்கே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை வரும்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் முன்வாசல் வழியாக வராங்க. நம்ம நிலா ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் க சேரனும் கார்த்திகாவும் உள்ளே வரும்போது ஆரத்தி எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃபீல், அதே வருத்தத்தில் இருக்காங்க, அது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, கார்த்திகா சந்தோஷமாக இருக்கணும், அதை நினச்சி நம்ம அண்ணன் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களோட எண்ணம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்ததை பார்த்துட்டு, என்ன மாமா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க நடேசன் கிட்ட.
கார்த்திகாவும் கார்த்திகாவோட ஹஸ்பண்டும் இவர் தான் எங்கள் மாமா, எங்கள் அம்மாவோட இன்னொரு அண்ணன். இவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கும் இவருக்கும் தான் பிரச்சனை, ஆனால் எனக்கும் இவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் எப்போவுமே இங்கே தான் அதிகமாக இருப்பேன், இவங்க கூட தான் அதிகமாக பேசுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஹாய் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சும்மா சாதாரணமாக அந்த பிள்ளை ரொம்ப வெகுளியான பிள்ளை, ரொம்ப நல்ல பிள்ளை, பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அங்கிள், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆனால் இந்த கார்த்திகா வந்து உங்கள் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கால, நீங்கள் கல்யாணத்துக்கு வந்திருக்கலாமே அப்படின்றாங்க. அலையாத விருந்தாளியாக வர்றது தப்பு தானப்பா, அதனால தான் வரலை, அவங்க எனக்கு பத்திரிக்கை கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஏதோ பிரச்சனை, அதை நான் தலையிட விரும்பலை, ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம நடேசன் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு அவங்க வரவே கூடாதீங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அவங்க என்ன பேசுகிற விதமும் கார்த்திகா ஆசீர்வாதம் வாங்கினது இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தன்னோட பிள்ளை மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே, நல்ல பிள்ளை, எங்கேயோ போன நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி பார்த்தாலும் நம்ம வீட்டு பிள்ளையாச்சே அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நல்ல இலை வாழை இலையை விரித்து சாப்பாடு பரிமாறுறாங்க. நிலா தான் பரிமாறுறாங்க. மாமா பரிமாறட்டுமே அப்படின்னு நம்ம கார்த்திகா ஆசைப்படுறாங்க. நான் இருக்கேன்ல, நான் பண்ணுறேன், எதுக்கு அவர் இருந்துட்டு அப்படின்னு. இல்லை, அவள் தான் அவங்க மாமா அவங்கள மிஸ் பண்ணுறதா சொல்கிறா, எல்லாரும் மாமா பசங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லையே அப்படின்னு மாப்பிள்ளை கேட்குறாரு. அப்போ தான் கார்த்திகா இருந்துட்டு இது பல்லவன் கடைக்குட்டி, அதுக்கு அடுத்து அதுக்கு முன்னாடி நம்ம பாண்டியன், அப்புறம் சோழன், இவர் பெரியவர் பா சேரன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை மட்டும்தான் நீ மாமான்னு கூப்பிடுவியா அப்படின்னு கார்த்திகாவை கேட்குறாங்க. ஆமாம், இவரை மட்டும்தான் நான் மாமான்னு கூப்பிடுவேன், இவங்க எல்லாரையும் பேர் சொல்லி கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, சாப்பிடலாமா, வாசனை பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்கு அப்படின்றாங்க. நீங்கள் துபாயில் இருக்கீங்கல்ல, நீங்கள் வாய்க்கு ருசியாக சாப்பிடணும், அதுவும் எங்கள் ஊரில் எப்படி சமைப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, எங்கள் சேர மாமா சாப்பாடில் எக்ஸ்பர்ட், சூப்பராக சமைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, டெஸ்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு அவர் ரொம்ப ஜோவியலாக எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக தான் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ சாப்பாடை எடுத்து ஒரு வாய் வாயில் வைக்கும் போதே ஆஹா சூப்பர், செம்ம டேஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்லான டேஸ்ட்டில் நான் ஃபிஷ்ஷு சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. நல்லா இருக்கா மாப்பிள்ளை, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு கார்த்திகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சேரன் இந்த மாதிரி பரிமாறுறது, மாப்பிள்ளை கூட சகஜமாக பேசுறது, இது எல்லாமே. அவருக்கு வேற ஏற்கனவே ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சு கார்த்திகாவை நினச்சி சேரனுக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு மனசில் நினச்சாலே ஓகே, நம்ம இதுலேருந்து விலகிக்கலாம் அப்படின்னு சேரன் நினைக்கணும். அதுதான் வந்து நம்ம கார்த்திகாவோட எண்ணமே. அவர் கஷ்டப்படக்கூடாது, நான் சந்தோஷமாக இருக்கணும், என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சவருக்கு என்னால் எந்த விதத்துலேயும் மைண்டு கண் டைவர்ட் ஆகக்கூடாது, அவரும் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் கார்த்திகா வந்து யோசித்து இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இன்னும் கொஞ்சம் வைங்க, இன்னொரு பீஸ் மீன் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் உங்களுக்கு தான், நீங்கள் சாப்பிட்ட மிச்சம் மீதி நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சோழனுமே.
டேஸ்ட் இருக்கிறத பார்த்தா மிச்சம் மீறுமான்னு தெரியல, இன்னும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா எனக்கு பேக் பண்ணி கொடுத்துருங்க, நான் ஊரில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஐயோ அவ்வளோ தூரம்லாம் நான்வெஜ் எடுத்துகிட்டு போகிறது அவ்வளோ நல்லதில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வேண்டாம், நீங்கள் வேணால் இன்னொரு நாள் வாங்க, இதே மாதிரி சமைச்சு அசத்திடுறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் சமைச்சு சமைக்கக்கூடாது மாமா, நீங்கள் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்கள் ஒய்ஃப் தான் அடுத்து நாங்கள் வரும்போது சமைச்சு எங்களுக்கு பரிமாறணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேப்பா கண்டிப்பாக அப்படின்னு சேரனும் சொல்கிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் மூக்கு முட்டை நல்லா சாப்பிட்றாங்க. மறுபடியும் எவ்வளோ நாள் ஆகுமோ நான் இந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு, சேரன் மாமா கையால் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. ஏன் என்ன இவ்வளோ எமோஷ்னலான விஷயமா இது அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. ஆமாம் இந்த விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசன் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபோட ஒரு சாரியை எடுத்துகிட்டு வந்து கார்த்திகா கிட்ட கொடுத்து, இது உன் அத்தையோடது, அவங்க ஞாபகார்த்தமாக வச்சுக்கோ, திடீர்னு நீ வந்தியா அதான் உனக்காக நான் என்னால் எதுவுமே வாங்கி வைக்க முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல மாமா, எனக்கு அத்தையோட புடவை கிடைச்சதுல இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு. உன் ஆத்தாக்காரி வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிருவா, இது நான் ரொம்ப சென்டிமெண்ட்டாக வச்சுட்டு இருந்தது, அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்ட்டு, நான் கூட இருக்கேன்ல அங்கிள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் எல்லாம் இவ்வளோ அன்பானவங்களா இருக்கீங்க, ஆனால் அவங்க ஏன் உங்கள் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காங்க அப்படின்னு. அது வந்து அப்படின்ட்டு நடேசன் பேச ஆரம்பிக்கிறாரு. மாமா அப்படின்ட்டு சிக்னல் பண்ணிட்டு, விடுங்க மாமா, நம்ம வீட்டு பிரச்சனை, அவருக்கு எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் அப்படின்னு கார்த்திகா இப்போ சொல்லி அந்த விஷயத்தை அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இருப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் பார்த்தீங்கன்னா கார்த்திகாவுக்காக ஒரு ட்ரெஸ்ஸும் மாப்பிள்ளைக்காக ஒரு ட்ரெஸ்ஸும் வாங்கி வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாப்பா இதை போ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் மாமா கொடுத்துருக்காருல்ல அப்படின்னு, ஏன் சார்பா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அதை வாங்கிக்கிறாங்க. இப்போ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து வழி அனுப்புகிறாங்க. கண் கலங்குறாங்க நம்ம கார்த்திகா. எனக்கு எங்கள் அம்மா அப்பாவை விட்டு போகிறது கூட வருத்தமாக இல்லை, உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு கடைசியாக நிலாவை பார்த்துட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எனக்காக நீங்கள் நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க, உங்களை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை பார்க்குறாரு அப்படின்னு சிக்னல் கொடுக்குறாங்க நிலா. பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன் நிலா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் நம்பர் இருக்குது, நான் கண்டிப்பாக உங்களை அப்பப்போ கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எமோஷ்னலாக எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அவங்க போனதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக நடந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இவ்வளோ ஸ்மூத்தாக முடியும்னு நினச்சி கூட பார்க்கல. கண்டிப்பாக அவங்க வீட்டிலேருந்து வந்து கண்டிப்பாக இங்கே பிரச்சனை பண்ணுவாங்க, என்னமோ ஏதோன்னு வேவு பார்க்க வருவாங்கலாம் நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதான் சொன்னல எந்த பிரச்சனையும் வராதுன்னு, பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தால் நானே அதை அவாய்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. கார்த்திகாவை வேண்டான்னு சொன்னீங்களே அது மாதிரி தானே அப்படின்னு நம்ம சோழன் கிண்டல் பண்ணுறாரு. டேய் அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, நான் செப்பலை மறந்துட்டு வந்துட்டு போய் போட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு வேகமாக ஓடி வராங்க. மாப்பிள்ளை போயிட்டுருக்காரு, கார்த்திகா மட்டும் ஓடி வராங்க. நீங்கள் போயிட்டே இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு நிலாவை தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டவரோட விருந்தை சாப்பிட்றதுக்காக புருஷனோட வந்திருக்காளே அப்படின்னு நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க நிலா, நான் இதை எதுக்காக பண்ணேன் அப்படின்னா அப்படின்றாங்க. தெரியும் அப்படின்ட்டு நிலா சொல்கிறாங்க. தெரியுமா, என்ன தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கார்த்திகா கேட்குறாங்க. சேரன் மாமா உன்னை நினச்சி ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பார், அவர் அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பாரு, அதுலேருந்து அவளை அவரை வெளியே கொண்டு வரணும், அதுக்கு மாப்பிள்ளை கூட நீ சந்தோஷமாக இருக்கேன்னு எல்லாரும் முன்னாடியும் காமிச்சுக்கணும். அப்படி காமிச்சுக்கிட்டா அவர் உன்னோட விஷயத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணி விலகிடுவார், அவர் வாழ்க்கையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிடுவார், இதுக்காக தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நிலா அப்படின்னு, உங்கள் மனசை எனக்குமே கொஞ்சம் புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks நிலா அப்படின்னு ஹக் பண்ணிட்டு, நீங்கள் இந்த வீட்டிலே தான் இருக்கணும் எப்போவுமே, யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த குடும்பத்தை விட்டு போயிடாதீங்க. சோழன் கொஞ்சம் அப்படி இப்படி போய் சொல்லுவான், மற்றபடி ரொம்ப நல்லவன், அவன் உங்களை நல்லா பார்த்துப்பான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்புறேன்னு மறுபடியும் எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. எங்கே கார்த்திகா வரலைன்னா அங்கே ஒரே பிரச்சனை, என்னாச்சு, அங்கே என்ன நடந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா, பிள்ளைய ஏதாவது பேசுனாங்களா, உங்களை ஏதாவது அவமானப்படுத்தினாங்களா அப்படின்ட்டுலாம் மாப்பிள்ளையே பேசவே விடலை மா அப்படின்ட்டு கார்த்திகா அங்கே போகிறாங்க. என்னடி ஆச்சு, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேட்டெல்லாம் எங்கே ஆயிருச்சு, நான் கரெக்டாக தான் வந்தேன், செப்பலை மறந்து விட்டுட்டு போயிட்டு வந்துட்டேன், அதான் போய் போட்டு வரேன், அதுக்குள்ளே இங்கே கண்டது போனதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு தான் அவங்க மேலே கோவம், எனக்கு அவங்க மேலேயோ அவங்களுக்கு என் மேலேயோ எந்த கோவமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா ஆண்டி, அவங்க ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பு, நீங்கள் பிரிஞ்சிருக்கிறத விட்டுட்டு ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேர்ந்து இருக்க பாருங்க, சொந்த பந்தம் தான் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் மாப்பிள்ளை சொல்லிட்டு சரி கிளம்பலாமா அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. இது நடி கையில் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு மாமா புடவையும் அவருக்கு ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்றாங்க. கருமம், அது எதுக்கு வச்சுட்டு இருக்க அப்படின்னு. ஆண்டி ப்ளீஸ் அது எதுவும் சொல்லாதீங்க, நானும் தான் அதை சம்மதிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அன்பாக கொடுத்தது, அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதில் தலையிட வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களும் வேறு எதுவும் பேச முடியாமல் அமைதியாயிடுறாங்க. இப்போ கிளம்புறாங்க. கிளம்பும் போதுமே சேரனோட வீட்டை தான் பார்த்துட்டே போகிறாங்க. எல்லா பொண்ணும் அம்மாவை விட்டு பிரிஞ்சு போகும்போது அழுவாங்க, இவ பாருங்க கொஞ்சமாவது அழுகுறாளா அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கஸ்தூரிக்கு அழுகாட்சியாக வருது, பொண்ணை பிரியிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து இன்டர்வியூ போகிறாங்க, ஹெச்ஆர் இன்டர்வியூ அப்படின்ட்டு. ஆனால் அங்கே ஹெச்ஆராகவே நம்ம சூர்யா தான் இருப்பாருன்னு கொஞ்சம் கூட இவங்க கெஸ் பண்ணவே இல்லை. போகும்போது சோழன் கிட்ட வேற நிறைய அளந்து விட்டாங்க. நான் அப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னு சொல்லி அந்த வேலை வேலவே இன்னும் ஜாயின் பண்ணலை, பட் நான் அதை வாங்கிடுவேன், கார் வாங்கிடுவேன், கார்லேயே வேலைக்கு போவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு செம்மையாக வந்து எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஆனால் அங்கே உள்ளே போயிட்டு அந்த சூர்யா முகத்தை பார்த்த உடனேவும் அவங்க அதை எல்லாத்தையும் ஒரு வாட்டி ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டு பயங்கரமாக கடுப்பாகுறாங்க. என்ன ஷாக்கிங்காக இருக்கா, திரும்பவும் என்னை பார்ப்பேன்னு நீ எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம நிலா இருந்துட்டு டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. ஏன் எந்திரிச்சிட்டிங்க, சிட் டவுன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எப்படியும் எனக்கு இந்த வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொன்னது உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு, நான் வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. ஆமாம், நான் உங்களுக்கு என் மனசுலேயே இடம் கொடுத்துட்டேன், இந்த ஆஃபீஸில் இடம் கொடுக்க மாட்டேனா அப்படின்றாங்க. மைண்ட் your words அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. நான் வந்து மைண்ட் பண்ணி தான் பேசுகிறேன், நீ தான் எப்போவுமே என்னை மைண்டில் வச்சுக்கிறதே இல்லை, தேவையில்லாமல் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அது கூட சும்மா போய் கல்யாணமாமே எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்ட்டு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது நீ பண்ணியிருக்கிற கல்யாணம் ஒரு டம்மி கல்யாணம், அவனுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, காதல் கத்திரிக்காய் அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல, இனிமே பாரு இந்த சூர்யாவோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன விசாரிக்கிறதுக்கு ஆளா இல்லை, இத்தனை நாள் எப்படியோ நான் சென்னைக்கே வந்துட்டேன்ல, உன்னை பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன், இப்போவும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, நான் பட்ட அவமானம் எல்லாமே மறந்து போயிடும், அதுக்கப்புறமா நீயும் நானும் ஜாலியாக இருக்கலாம், நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நான் பண்ணுறேன். ஆரம்பத்தில் நீ என்கிட்ட கேட்டல நான் வந்து ஆர்கிடெக்டில் பெருசாக ஏதாவது அச்சீவ் பண்ணணும் அப்படி இப்படின்னு, அதெல்லாம் நீ பண்ணலாம், ஆனால் நீ என்ன கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்பே இல்லை, உன்னை மாதிரி ஒருத்தனை எந்த பைத்தியக்காரியும் கல்யாணம் பண்ண மாட்டா அப்படின்னு, அதுக்கு தான் நீ இருக்கல்ல அப்படின்றாங்க. என்ன விளையாடுறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறியா என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, குட் பை அப்படின்ட்டு நிலா வெளியே கிளம்புறாங்க. காட்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கண்ட்ரோல் பண்ண அவங்கள பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்கள தள்ளி விட்டுட்டு கீழே யார் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது தெரியும்ல, நீங்கள் டம்மின்னு சொன்னீங்கல்ல, அவர் தான் என் புருஷன், கீழே உட்காந்துட்ருக்காரு, அவர்கிட்ட வாங்கினது என்ன பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்குறாங்க. நீ எங்கிட்டயே வாங்கியிருக்க, மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவருக்கு கண்ணத்தை தடவி பார்க்குறாரு. ஸோ நிலா அடிச்சதை நினச்சி பார்த்துட்டு இப்போ வந்து நேராக திருவண்ணாமலை கிளம்பி போகிறாரு. மனோகர் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது உங்கள் டாட்டர் இன் லா கூட தெரிஞ்சிருக்கு, உங்ககிட்ட ஏன் அவங்க மறைச்சாங்கன்னு தெரியல, எனக்கு இன்றைக்கி தான் தெரியும், நான் உங்ககிட்ட உடனே சொல்லிட்டேன். இந்த கல்யாணமே டம்மி அப்படின்னும் போது உங்களால் இந்த கல்யாணத்தை ஒன்றுமே இல்லாமல் பண்ண முடியாதா? சீக்கிரமாக இமீடியட்டாக உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, நீங்கள் உங்களால் நான் பட்ட அவமானத்துக்கு இது மட்டும்தான் பதிலடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பிராய்ச்சித்தம் பண்ணுறீங்களோ இல்லையோ, எனக்கு நிலா வேணும், நிலா என்னை கல்யாணம் பண்ணணும், ஒரே நாளாவது பரவாயில்ல, ஒரு மாதமாவது பரவாயில்ல, அவ்வளோ ஏன் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்லேயே கூட அவ இருக்கட்டும், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் கல்யாணம் நான் நினச்ச மாதிரி நடக்கணும், அது எனக்கு பெரிய அவமானமாக போயிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. மனோகருக்கு என்ன சொல்றதுனே தெரியல, நம்ம நம்பர் தான் வேணாமான்னு தெரியல, நீங்கள் வேணும்னா மதிய அக்காவை கூப்பிட்டு கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மதிய கூப்பிடுறாங்க. மதிய கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது ஆமாம் அப்படின்ட்டு. ஸோ ஒட்டு மொத்த உண்மைகளும் மதிய சொல்லிடுறாங்க, வேற வழியே இல்லாமல், ஏன்னா அந்த வீட்டில் அவங்க வாழணுமே அப்படிங்கிறதுனால. இப்போ மனோகர் வந்து பயங்கரமாக ஆத்திரம் அடைகிறாரு. தாஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. தாஸ் வீட்டில் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போய் தொலைஞ்சான் அப்படின்றாங்க. கரெக்டாக வந்து கார் நிற்கிற சவுண்ட் கேட்குது, எங்கடா போன அப்படின்றாங்க.
கையில் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணுறதுக்காக போயிருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, உங்கள் உன் பொண்டாட்டி என்ன பண்ணியிருக்கா தெரியுமா அப்படின்ட்டு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. நிலாவோட கல்யாணம் டம்மி அப்படின்னு இவளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் அதை பற்றி நம்ம எல்லாருக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிருக்கா. ஏன் அன்னைக்கு ஏலகிரி போயிருந்தோமே அன்னைக்காவது சொல்லியிருந்திருக்கலாம்ல, அவள் அவங்க கூட சேர்ந்துட்டு என்ன ஆட்டம் போட்டா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னடி டம்மி அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்குறாங்க. உனக்கு இதுவுமே புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்கே நிலாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு அப்படிங்கிற பயத்தில் அவள் சோழனை கல்யாணம் பண்ணியிருக்கா. மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் விரும்பி எல்லாம் ஓடி போகலை, அவள் படிக்கணும் இல்லை மேற்படி ஏதாவது வேலைக்கு போகணுங்கிறதுக்காக தான் போயிருக்கா அப்படின்னு மனோகர் சொல்கிறாங்க. கரெக்ட் எக்ஸாக்ட்லி அப்படின்னு நம்ம சூர்யா சொல்கிறாரு. அதே நேரத்தில் மதியம் ஆமாத்த அவள் சு சோழனை கல்யாணம் பண்ணணும்னு எல்லாம் நினைக்கல, அவனை லவ்வும் பண்ணலை, அவளோட பிளானே வெளியில் போகணும், முக்கியமாக சென்னைக்கு போகணும், இன்னும் அதிகமாக படிக்கணும், மாஸ்டர்ஸ் பண்ணணும், ப்ளஸ் அவள் ஏதாவது ஒரு நல்ல ஜாப் பண்ணணும் அவளோட ஃபீல்டில், அதுதான் அவளோட ஆசை. சென்னைக்கு போகணும் வேலைக்கு போகணுங்கிறது அவள் ரொம்ப நாள் கனவு, அது எனக்கு தெரியும். அதுக்காக சோழனை யூஸ் பண்ணிக்கிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம பொண்ணு அங்கே இருக்கணுமா, நான் நிலாவை எவ்வளோ தப்பாக நினச்சிருக்கேன், எவ்வளவோ பேசியிருக்கேன், அதனால தான் அவள் திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம போய் கூப்பிட்டா வந்துருவா, வாங்க நம்ம இப்போவே போய் கூப்பிடலாம் அப்படின்னு. சூர்யா வேண்டாமே அப்படின்னு மதி சொல்கிறாங்க. ஏன் என்ன ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் போனால் அவள் வரமாட்டான்னு நினைக்கிறேன், ஏன்னா உங்களை வேண்டான்னு தான் அவள் போனா அப்படின்ட்டு. பார்த்தீங்களா அங்கிள் எப்படி அவமானப்படுத்துகிறாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. மதி நீ உள்ளே போ அப்படின்னு அவங்கள உள்ளே அனுப்பிடுறாங்க. அவங்க அவள் ஏதோ தெரியாமல் பேசிட்டா மாப்பிள்ள, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கூப்பிடணும், உங்கள் கூட அவள் வரணும், அவளும் நானும் ஒன்றா தான் காரில் வரணும், இது எனக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி நான் நிறைய முறை அவமானப்பட்டு நின்று இருக்கேன், இப்போ அவங்க முன்னாடி நிலாவை கூட்டிகிட்டு நம்ம கெத்தாக வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவளை மேற்படி படிக்க வைக்கிறேன், நீ எந்த வேலைக்கு போகணும்னு கேட்குறியோ அதை நான் பண்ணுறேன்னு சொன்னாலே அவள் நம்ம கூட வந்துருவா மாப்பிள்ள அப்படின்னு மனோகர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பலான்னு போனால் இதுக்கு மேலே வந்து வேஸ்ட்டு, அன்டைம் ஆகிடும், நைட் டைம் ஆகிடும், நம்ம காலையிலே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கிளம்புறாங்க. வீட்டுக்கு நிலா போனதுமே இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. சோழன்கிட்ட காரில் எதுவுமே சொல்கிறதில்ல, நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு போய் சேரன் கிட்ட மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. எவ்வளோ திமிரு இருந்தால் அவன் இப்படியெல்லாம் பேசியிருப்பான் அப்படின்ட்டு சோழன் பயங்கரமாக கோவப்படுறாரு. விடுங்க அதான் நான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிட்டா நீங்கள் போயிடுவீங்களா அப்படின்றாங்க. அவங்க எதுக்கு என்ன கூப்பிட போகிறாங்க அப்படின்ட்டு. இல்லை இந்த கல்யாணம் டம்மின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஸோ அவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போய் தானே ஆகணும் அப்படின்றாங்க. அவங்க ஃபஸ்ட்டு வந்து கூப்பிட மாட்டாங்க, ஒரு வேளை கூப்பிட்டா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நிலா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவங்க இவங்க வந்து காலையில் எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. வேலைக்கு கூட யாரும் கிளம்பல, அதுக்குள்ளவே அவங்க வந்துடுறாங்க. டிஃபன் கூட சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வந்த சமயம் வந்து இவங்களுக்கு பயங்கரமாக கோபம் வருது, எதுக்கு இவங்க வரணும் அப்படின்னு. மனோகரை இதுக்கு முன்னாடி நடேசன் பார்த்ததே இல்லை. ஆனால் நடேசன் மனோகரை பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. இதுக்கு முன்னே அவங்களுக்குள்ள பெரிய ஒரு பகை இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போது அவங்க ஒருத்தரை ஒருத்தரை சந்திச்சுக்கும் போது இங்கே எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க.
நிலாவோட அண்ணனும் எதுக்கு இந்த ஆளும் கூட ஒன்றா வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. மனோகரை ஏற்கனவே தெரியும், தாஸை தெரியாது. அதனால தான் இப்போது அவங்க ரெண்டு பேரும் அப்பா பிள்ளை, நிலாவோட அப்பா நிலாவோட அண்ணன், நிலாவை கல்யாணம் பண்ணிக்க இருந்த மாப்பிள்ளை அப்படின்னு நடேசனுக்கு அப்போ தான் தெரியுது. அப்படின்னா நீ இவ இந்த ஆளோட பொண்ணா அப்படின்னு நிலாவை பார்த்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாரு. அதானே பார்த்தேன், எங்கேயோ ஒரு முடிச்சிருக்கு, என்னடா இது இப்படி இவ்வளோ தூரத்துலேருந்து நமக்கு ஒரு மருமக கிடச்சிருக்காளேன்னு என்னமோ நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாரு. அப்போவுமே உண்மையை யார்கிட்டயும் சொல்கிறதில்ல, ஈவன் சேரனுக்கு கூட தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மனோகர் இருந்துட்டு போயும் போயும் உனக்கு இந்த குடும்பம் தான் கிடைச்சதா அப்படின்னு, அவங்க ஏற்கனவே இந்த குடும்பத்தை பற்றி தப்பாக தானே சொல்லுவாங்க எல்லாரும், அதை வச்சு தான் நிலா அவர் பேசுகிறாரு அப்படின்னு நிலா நினச்சிக்கிறாங்க. ஆனால் மனோகருக்கும் நடேசனுக்கும் இடையில ஏதோ ஒரு பெரிய விரிசல் இருக்குது. அவங்க ஒன்றா இருந்து பிரிஞ்சவங்க மாதிரி, ஃப்ரெண்ட்ஸா இல்லை அவங்க ஒய்ஃப் ரிலேட்டிவா அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயம் எப்போ ரிவீல் ஆக போகுது அப்படின்னும் தெரியல. இப்போ நிலா வந்து என்னால் உங்கள் கூட வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஏன் வர முடியாது, இந்த கல்யாணம் ஒன்றுமே இல்லைன்னு எனக்கு தெரியும், அப்படி அதை தானே நீ என்கிட்ட அப்பப்போ சொல்ல வந்த, நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேன், வா நீ என்ன கேட்குறியோ அது எல்லாத்தையும் அப்பா பண்ணுறேன், நான் இருக்கேன் அப்படின்னு. இதோ கூட ஒரு லூஸை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, இவனுக்கு தானே என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, அதுக்காகவே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நிலா, அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு, அவரை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாதுப்பா, என்னால் வர முடியாது, எனக்கு இங்கே தான் சேஃபாக இருக்குது, சட்டப்படி நான் சோழனோட ஒய்ஃபு, அவர் சொல்லாமல் நான் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா சம்மதிச்சா நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே பெரிய வாக்குவாதமே நடந்துக்கிட்டு இருக்கு. நடேசன் வந்து மனோகரை பயங்கரமாக அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மனோகருக்கும் நடேசனுக்கும் இடையில என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.